James Webb தொலைநோக்கி மூலம் சுமார் நூத்தி இருபத்தி நான்கு ஒளியாண்டுகள் லைட் இயர்ஸ் தொலைவில் உள்ள ஒரு கிரகத்தில் உயிர்கள் இருக்கலாம் என்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அந்த கிரகத்தில் உயிர்கள் இருப்பதற்கான அனைத்து சாதகமான அம்சங்கள் இருப்பதாகவும், எனவே நிச்சயம் அங்கு ஏலியன்கள் இருக்கலாம் எனவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். அந்த கிரகத்திற்கு கே டூ எயிட்டீன் பி என பெயரிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் புவி விஞ்ஞானி ரேமண்ட் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கிரகம் பூமியை விட எட்டு மடங்கு பெரியது. அதே நேரம் இது சூரியனை வெறும் முப்பத்தி மூன்று நாட்களில் சுற்றி வந்து விடுகிறது. எனவே இது சூடான கிரகமாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த கிரகத்தில் கடல்களும் இருக்கலாம் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் உயிர்கள் இருப்பதை நாம் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார். அந்த கிரகத்தில் டைமெத்தில் சல்பைடு, டைமெத்தில் டைசல்பைடு என இரண்டு வேதி சேர்மங்களை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த சேர்மங்கள் பூமியில் இருக்கின்றன. கடலில் உள்ள பைட்டோ பிளாங்டன் எனப்படும் ஒரு வகை பாசி மூலம்தான் இந்த சேர்மங்கள் உருவாகின்றன. அப்படியெனில் கே டூ எயிட்டீன் பி கிரகத்திலும் உயிர்கள் இருக்க வாய்ப்புள்ளது என்று ஆய்வாளர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இந்த சேர்மங்கள் தவிர மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களும் அந்த கிரகத்தில் இருப்பது ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோள் முழுவதுமாக கடலால் சூழப்பட்டிருக்கிறது. அதிக அளவில் ஹைட்ரஜன் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த கோளில் மனிதர்களால் வாழ முடியாது. ஆனால் சிறு சிறு உயிர்கள் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இருப்பினும் இதனை உறுதி செய்ய முடியவில்லை. ஏனெனில் உயிர்கள் இருப்பதற்கு ஆதாரமாக சொல்லப்பட்ட இரண்டு வேதிச் சேர்மங்கள் விண்கற்களில் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியெனில் அங்கு ஏன் உயிர்கள் இல்லை? பைட்டோபிளாங்டன் எனப்படும் ஒரு வகை பாசி இல்லாமலேயே கூட அந்த இரண்டு வேதி சேர்மங்கள் உருவாக வாய்ப்பிருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த கிரகம் பற்றி இன்னும் அதிக ஆய்வுகள் தேவைப்படுகிறது. அப்படி செய்வதன் மூலம் விரைவில் ஏலியன்கள் இருப்பு பற்றியும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என கூறுகிறார்கள் ஆய்வாளர்கள். இந்தியாவின் ஆரியப்பட்டா ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் கருந்துருளை ஒன்றை கண்டுபிடித்து அசத்தியுள்ளனர். கடலில் குண்டூசியை போட்டுவிட்டு தேடும் கதைதான் கருந்துருளையை தேடுவது. இருப்பினும் இந்திய விஞ்ஞானிகள் இதனை கண்டுபிடித்து சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த கருந்துருளை பூமியிலிருந்து நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ஒளியாண்டு லைட் இயர்ஸ் தூரத்தில் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஒளியின் வேகத்தில், லைட் செல்லக்கூடிய வேகத்தில் பயணித்தால் அந்த கருந்துளையை சென்றடைய நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் லைட் இயர்ஸ் ஆகும். நாம் வாழும் பூமி பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம். ஆனால் அதைவிட பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாம் இங்கிருக்கிறது. குறிப்பாக கருந்துளை பற்றி நாம் மேலும் அதிகமான விஷயத்தை தெரிந்து கொள்ளும் போதுதான் அறிவியல் துறையில் நாம் ஓரடி மேலும் முன்னோக்கி நகர்கிறோம். நமது சூரியனை விட அளவில் பெரியதாக இருக்கும் சூரியன்கள் தனது இறுதி காலத்தில் வெடித்து சிதறும். அப்படி நடக்கும்போது அங்கு கருந்துளையாக மாறுகிறது. கருப்பு நிறத்தில் இருக்கும் துளைகள் இருட்டாக இருந்தால் லைட் அடித்து பார்க்கலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அந்த துளைக்குள் லைட் சென்றால் வெளியே வராது.
லைட் பொருட்கள் மீது பட்டு எதிரொலித்தால்தான் நம்மால் அதை பார்க்க முடியும். ஆனால் அந்த துளையில் லைட் மாட்டிக்கொண்டால் அதனால் வெளியே வரவே முடியாது. எனவேதான் அந்த துளை இன்னமும் இருட்டாகவே இருக்கிறது. பூமியை விட அளவில் ஆயிரம் மடங்கு சிறியதாக இருக்கும் கருந்துளை கூட பூமியை விட பல ஆயிரம் மடங்கு அதிக எடையை கொண்டதாக இருக்கலாம். ஒரு சேலையை நான்கு பக்கங்களிலும் பிடித்துக்கொண்டு கனமான இரும்பு உருண்டையை நடுவில் போட்டால் பள்ளம் உருவாகும். அப்படித்தான் விண்வெளியில் இந்த துளைகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த துளையின் முடிவில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. சில விஞ்ஞானிகளோ கருந்துளையை பயன்படுத்தி கால பயணம் செய்யலாம் என கூறுகிறார்கள். இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியாது. இப்படி கருந்துளைகள் பற்றி ஆய்வுகள் தீவிரமடைந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்தியாவிலிருந்தும் விஞ்ஞானிகள் புதியதாக கருந்துளையை கண்டுபிடித்திருப்பது சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறது.